தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் குறைவதால் திறந்தவெளி கட்டுமான பணிகளை வழக்கம் போல மேற்கொள்ளலாம் என தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் வெயிலின் உக்கிரம் நாளுக்கு நாள் அதிகரித்ததால் திறந்தவெளி கட்டுமான பணிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. அதன்படி சென்னை, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை திறந்த வெளிகளில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என தொழிலக பாதுகாப்பு இயக்ககம் ஆணையிட்டிருந்தது. தொழிலாளர்களின் உடல்நலனை கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் தற்போது பரவலாக பெய்யும் கோடை மழை காரணமாக வெயிலின் தாக்கம் சற்று குறைந்துள்ளது. இதனால் வழக்கம் போல கட்டுமான பணிகளை மேற்கொள்ளலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.